நமஸ்கர், ஆஷிஷ் மிட்டல் ஆர்சன் போர்ட்ஸ். 4 சுவரொட்டி, தேக்கு மரக்கட்டில், லைட் வால்நட் பினிஷ், இரண்டு பக்க டேபிள்கள், பெஸ்டாப் டிராயர், அதைத்தான் இன்று உங்களுக்கு காட்டுகிறேன். நாம் ஒரு சுவரொட்டி படுக்கையைப் பற்றி பேசும்போது பொதுவாக நான்கு சுவரொட்டிகள் மற்றும் இது போன்ற ஒரு விதானம் உள்ளது. எனவே இவை கேனோபி பெட் கொசு வலை படுக்கை என்றும் அழைக்கப்படுகின்றன. மேலும் நீங்கள் பார்ப்பது அசல் ஆங்கில அசல் விக்டோரியன் வடிவமைப்பு ஆகும். இதை நீங்கள் பல திரைப்பட நிகழ்ச்சிகளில் பார்த்திருக்கலாம். மேலும் நீங்கள் பழைய அரண்மனைகள் அல்லது பழைய பாரம்பரிய வகை ஹோட்டல்களை சோதித்தால் இதே போன்ற படுக்கை அங்கேயே அமர்ந்திருப்பதைக் காணலாம். சமீபத்திய திரைப்படமான Doctor Strange 2 The Multiverse of Madness பற்றி நான் பேசினால், அந்த திரைப்படத்தில் டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் கனவு முடிந்து படுக்கையில் இருந்து எழுந்திருக்கும் காட்சியில் அதே படுக்கை அங்கே தெரியும். ஏனென்றால் அசல் ஆங்கில வடிவமைப்பை நான் முன்பு வீடியோ ஒன்றில் இதே போன்ற வடிவமைப்பை காட்டியுள்ளேன். அதுவே ராணி அளவு, இது கிங் சைஸ். நாம் ஒரு படுக்கையின் அளவை பற்றி பேசும்போது அது மெத்தையின் அளவைக் கொண்டு அளவிடப்படுகிறது, உண்மையான பரிமாணங்கள் அல்ல, ஆனால் மெத்தை அளவு. இந்தியாவில் மெத்தை அளவு ராஜா அளவு அல்லது ராணி அளவு. கிங் சைஸ் 6 அடி இடமிருந்து வலமாகவும் 6.5 அடி முன்னும் பின்னும். எனவே 72 78 அங்குலங்கள். அதுதான் இந்தியாவின் நிலையான ராஜா அளவு. நான் ஏன் அப்படிச் சொல்கிறேன்? ஏனெனில் ஒவ்வொரு நாட்டிலும் வெவ்வேறு அளவு மெத்தை உள்ளது. வெவ்வேறு அளவுகளில் வெவ்வேறு நாடுகளை காணக்கூடிய ஒரு விளக்கப்படம் இங்கே உள்ளது. நான் இந்த விளக்கப்படத்தை இணையதளத்தில் வைக்கிறேன். அங்கு நீங்கள் அளவுகளை ஒப்பிட்டுப் பார்க்க முடியும். மேலும் உங்களுக்கு ஏதேனும் குறிப்பிட்ட அளவு, நாட்டின் குறிப்பிட்ட தேவைகள் இருந்தால் எங்களுக்கு தெரிவிக்கலாம். நாங்கள் அதை உங்களுக்காக செய்வோம். இந்த படுக்கையை மறைக்கும் உண்மையான பகுதி 7 அடி முன்பிருந்து பின்புறம் மற்றும் 76 அங்குலங்கள், இடமிருந்து வலமாக 6 அடிக்கு மேல் 4 அங்குலங்கள். இதனுடன் இரண்டு பக்க அட்டவணைகள் உள்ளன. நான் பக்க மேசைக்கு செல்கிறேன். அதற்கு முன் இந்த அலகின் உயரம். உயரம் மொத்தம் 7.5 அடிகள். விதானம் மற்றும் அலகு மீது நீங்கள் காணும் உள்ளார்ந்த செதுக்குதல் வேலைகள். அதுவே சிறப்பு, அதுவே கோட்டை, அதுவே நமது வேலை, செதுக்குதல். நாங்கள் மக்களை செதுக்குகிறோம். இந்த யூனிட்டில் நீங்கள் பார்க்கும் அனைத்து வேலைகளும் சிஎன்சி அல்லது தானியங்கு இயந்திரம் அல்லது ரோட்டரால் செய்யப்படுவதில்லை. இது கையால் செதுக்கப்பட்டுள்ளது. உண்மையில் எங்களின் அனைத்து மரச்சாமான்களும் கையால் செதுக்கப்பட்டவை. இது எங்களிடம் உள்ள கலை. உலகம் முழுவதும் நாம் ஊக்குவித்து வரும் தீக்குளிக்கும் கலை.
இந்த நேரத்தில் எங்களிடம் சுமார் 35 நாடுகள் உள்ளன மற்றும் நாங்கள் ஏற்றுமதி செய்கிறோம். மேலும் இந்தியாவிலும் வர்த்தக முத்திரையுடன் சர்வதேச வர்த்தக முத்திரைகள் உள்ளன. ராயல் நாட்டில் உள்ள 35க்கும் மேற்பட்ட நாடுகளில் இப்போது தீவைப்பு ஒரு பிராண்ட் பெயராக உள்ளது. பிரீமியம் கையால் செதுக்கப்பட்ட மரச்சாமான்கள். இங்கே நீங்கள் காணக்கூடிய வடிவமைப்பு திடமான தேக்கு மரத்தில் நீங்கள் பார்க்கிற அனைத்தையும் தவிர இங்கே நீங்கள் பார்க்கிறீர்கள். நடுத்தர ஆதரவு பகுதி. இந்த பகுதியின் நடுவில் உள்ள அனைத்தும் திடமான தேக்கு மரமாகும். மேலும் வாடிக்கையாளரின் விருப்பப்படி வண்ணம் லைட் வால்நட் அரைபளபளப்பான பூச்சு ஆகும். நீங்கள் வடிவமைப்பை பார்க்கும்போது முன்புறத்தைப் போலவே பின்புறத்திலும் வடிவமைப்பு உள்ளது மற்றும் அசல் விக்டோரியன் வடிவமைப்பின்படி எல்லா இடங்களிலும் அழகாக செதுக்கப்பட்டுள்ளது. பக்க மேசைகளுக்கு நகர்கிறது. இது ஒரு நல்ல பக்க அட்டவணையை பெற்றுள்ளது. மீண்டும் தூண்களின் வடிவமைப்பு பக்கங்களிலும் பிரதிபலிக்கிறது. இது 18 அங்குல அகலம், முன்னும் பின்னும் 16 அங்குலம், உயரம் 24 2 அடி. பின்புறம் செதுக்கப்பட்ட மூன்று பக்கங்களும் சுவரை நோக்கிச் செல்லும். எனவே பின்புறத்தில் செதுக்க வேண்டிய அவசியமில்லை. இது மூன்று இழுப்பறைகள் கொண்ட பக்க அட்டவணை. இப்போது இழுப்பறைகளின் மார்புக்கு நகர்கிறது. இந்த அலகுடன் எங்களிடம் உள்ள இழுப்பறை இது. மேலும் இது 42 அங்குலங்கள், இடமிருந்து வலமாக 3.5 அடி, முன்னிருந்து பின்னே 16 அங்குலம், உயரம் 3 அடி மற்றும் அதே மாதிரியான தூண்களின் வடிவமைப்பு பல இழுப்பறைகள் தேவைப்படும். நீங்கள் பெரிய அளவிலான அலமாரியை விரும்பினால் அளவுகளை மாற்றியமைக்கலாம். மற்றும் இதேபோல் பக்க அட்டவணைகளை நீங்கள் பெரியதாகவோ அல்லது அகலமாகவோ அல்லது உயர்வாகவோ பெற விரும்பினால் அதைச் செய்யலாம். அதே யூனிட்டில் நீங்கள் ராணி அளவுக்கு செல்ல விரும்பினால் அதையும் செய்யலாம். எனவே அளவுகள் உங்கள் தேவைக்கேற்ப தனிப்பயனாக்கலாம். நிறங்களும் கூட. எனவே இயற்கையான தேக்கு மரநிழல் போன்ற லேசான நிழலை நீங்கள் தேடும் எந்த குறிப்பிட்ட நிறத்தையும் நாங்கள் செய்யலாம். நீங்கள் தங்கம், வெள்ளி போன்ற வண்ணங்களை தேடுகிறீர்களானால், அல்லது தாமிரம் அல்லது வெள்ளை நிறத்தில் வெள்ளை அல்லது ஷாம்பெயின் அல்லது பிற வண்ணங்களின் பழங்கால வகைகளை நாங்கள் உங்களுக்காக செய்யலாம் என்று நாங்கள் ஏற்கனவே காட்டியுள்ளோம். யூடியூப்பில் உள்ள 600க்கும் மேற்பட்ட வீடியோக்களில் பல வண்ணங்கள், பல வடிவமைப்புகள், துணியுடன் கூடிய வடிவங்கள், குஷன், குஷன் இல்லாமல் அனைத்தையும் உங்கள் விருப்பப்படி அமைத்துக் கொள்ளலாம். நீங்கள் எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடலாம். நாங்கள் அசல் படங்களில் செய்த அனைத்து வடிவமைப்புகளையும் நீங்கள் காணலாம். அட்டவணையில் அல்ல, அசல் படங்கள். மற்றவற்றுடன் எங்களின் பொருட்களை ஒப்பிட்டுப் பார்க்க விரும்பினால் இணையதளத்தில் உள்ள எங்கள் சான்றுகள் பகுதிக்கும் நீங்கள் செல்லலாம்.
சான்றுகளில் வாடிக்கையாளரின் இடத்திலிருந்து வரும் உண்மையான படங்களை நீங்கள் காண்பீர்கள். ஊழியர்கள் வாடிக்கையாளர் இடத்தை அடைகிறார்கள், அவர்கள் படம் எடுக்கிறார்கள், அவர்கள் ஆசீர்வாதத்துடன் எங்களுக்கு அனுப்புகிறார்கள். நாங்கள் அதை எங்கள் இணையதளத்தில் மகிழ்ச்சியுடன் வெளியிடுகிறோம், அதை நீங்கள் அங்கு பார்க்கலாம். மேலும் இது மிக நீண்ட பட்டியல், நூற்றுக்கணக்கான மற்றும் நூற்றுக்கணக்கான பொருட்கள் உலகளவில் வழங்கப்படுகின்றன, இந்தியா மட்டுமல்ல. இங்கே மற்றொரு பயனுள்ள விஷயம் என்னவென்றால், நீங்கள் எந்த நிறம் அல்லது எந்த வடிவமைப்பை பார்க்கிறீர்கள் என்று நீங்கள் கொஞ்சம் குழப்பமாக இருந்தால், டெஸ்டிமோனியல் பிரிவில் வாடிக்கையாளர் இடத்திலிருந்து உண்மையான படங்களின் நீண்ட பட்டியலை நீங்கள் தீர்மானிக்க முடியும். உங்கள் இடத்தில் எது அழகாக இருக்கும், அதற்கேற்ப நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். மேலும் இது கலைப்படைப்பு மற்றும் எங்கள் தரம் மற்றும் நீங்கள் வேறு எதையாவது தேடுகிறீர்களானால் எங்கள் சிறப்பு என்று முடிவு செய்யலாம். இணையத்தில் நீங்கள் ஒரு படத்தை காணலாம். நீங்கள் அதை எங்களுக்கு அனுப்பலாம் மற்றும் தேவையை பற்றி விவாதிப்பதில் நாங்கள் மகிழ்ச்சியடைவோம். விலைக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எண் இங்கே உள்ளது. எங்கள் இணையதள விவரங்கள் இங்கே. நீங்கள் எங்களுக்கு ஒரு செய்தியை அனுப்பலாம். நாங்கள் பதிலளிப்பதில் மகிழ்ச்சியடைவோம் மற்றும் தேவையை பற்றி விவாதிப்போம். உங்களிடம் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் அல்லது உங்களிடம் சில கருத்துக்கள் இருந்தால் அல்லது நீங்கள் ஏதாவது செய்கிறீர்கள் என்றால் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம் மற்றும் அது உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் எங்களை மேம்படுத்த விரும்புகிறீர்கள் மற்றும் நீங்கள் சொல்ல விரும்பும் எதையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களிடமிருந்து கேட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். எங்கள் வேலையை நீங்கள் விரும்புவீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி.